அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரயில் பயணிகள் உஷார், 3 மணி நேரம் மட்டுமே மீறி ரயில் பயணம் செய்தால் அபராதம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்திய ரயில்வேயில் ஆன்லைன் பொது டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்வது வசதியானது. ஆனால் அவற்றின் செல்லுபடியாகும் காலத்தையும் தாமதமாக பயணித்தால் ஏற்படும் அபராதங்களையும் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். Train ticket booking. கோடிக்கணக்கான பயணிகள் தங்கள் தினசரி பயணத்திற்கு இந்திய ரயில்வேவை நம்பியுள்ளனர். மேலும் ஆன்லைனில் பொது டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்வது இப்போது ஒரு வசதியான விருப்பமாக மாறிவிட்டது. முன்னதாக பொது டிக்கெட்டுகளை ரயில்வே கவுண்டர்களில் மட்டுமே வாங்க முடியும். இந்தியன் ரயில்வேஸ் இருப்பினும் UTS முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட் அமைப்பு செயலி அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் நீங்கள் எளிதாக பொது டிக்கெட்டுகளை ஆன்லைனில் முன்பதிவு செய்யலாம். இது நீண்ட வரிசையில் நிற்க வேண்டிய அவசியத்தை நீக்குகிறது. இதனால் ரயில் பயணம் மிகவும் தொந்தரவு இல்லாமல் இருக்கிறது. ஆன்லைன் பொது டிக்கெட்டை எந்த கால எல்லைக்குள் பயன்படுத்த வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆன்லைன் ஜெனரல் டிக்கெட் இல்லை என்றால் இந்த கட்டுரை உங்களுக்கானது ஆகும். ஒரு ஆன்லைன் பொது டிக்கெட் எவ்வளவு காலம் செல்லுபடியாகும் என்பதையும், குறிப்பிட்ட காலத்திற்குள் அதை பயன்படுத்த தவறினால் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அபராதங்களை பற்றி தெரிந்து கொள்வது அவசியமான ஒன்றாகும். இந்திய ரயில்வே விதிகளின்படி முன்பதிவு செய்த 3 மணி நேரத்திற்குள் பயணத்தின் ஆன்லைன் பொது டிக்கெட்டை ரயில் பொது டிக்கெட் முன்பதிவு பயன்படுத்தப்பட வேண்டும். ஜெனரல் டிக்கெட் இந்த காலக்கெடுவிற்குள் டிக்கெட் பயன்படுத்தப்படாவிட்டால் அது செல்லாதாகிவிடும். மேலும் ரயில்வே டிக்கெட் பரிசோதகரிடமிருந்து அபராதம் விதிக்கப்படலாம். டிக்கெட்டின் செல்லுபடியாகும் காலத்திற்குள் நீங்கள் பயணிக்க தவறினால் அது டிக்கெட் இல்லாத பயணமாக கருதப்படும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு 250 வரை ஃபைன் விதிக்கப்படலாம். IRCTC கூடுதலாக ரயில் பயணம் முதலில் தொடங்கிய நிலையத்திலிருந்து நீங்கள் கட்டணத்தை செலுத்த வேண்டும். ஃபைன் தவிர்க்கவும், சுமூகமான பயணத்தை அனுபவிக்கவும், டிக்கெட்டின் செல்லுபடியாகும் காலத்திற்குள் நீங்கள் பயணிப்பதை உறுதி செய்யவும். ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு செய்வது வசதியானது. ஆனால் இந்த வசதியை பயன்படுத்த சரியான நேரத்தில் பயணம் செய்வது மிகவும் அவசியம். இன்றுடன் இந்த தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.